ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடப்பகுதியாக நாம் காணப்போவது இராவண காவியம். அதனுடைய முன்னுரை, நூல்வெளி என்பதை பற்றி இந்த பாடப்பகுதியிலே காண்போம். பூத்து குலுங்கும் பூஞ்சோலை, அடர்ந்து வளர்ந்த பசுமரங்கள், நீர் நிறைந்த நதிக்கரைகள், பச்சை போர்த்திய புல்வெளிகள், துள்ளி திரியும் மானினங்கள், மயில்கள், குயில்கள், கிளிகள், பறந்து திரியும் பறவைகள் என இத்தகைய அழகிய சூழலைக் கண்டு மனம் மகிழ்ந்ததுண்டா? அழகைச் சுவைத்தால் மனம் புத்துணர்வு பெறும், எண்ணம் வளமை பெறும். தமிழ் இலக்கியத் திரையில் மிகுதியான எழிலோவியங்களை சொல்லோவியங்களாக புலவர்கள் தீட்டி அதை அவற்றில் சில காட்சிகளை கண்டு சுவைப்போம் வாருங்கள். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் ராண இராவண காவியம். இந்நூல் தமிழ்காண்டம், தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் என ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. தமிழக காண்டத்திலுள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. இவர் தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க இருபத்தைந்து நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். இராமாயணத்திலே கம்பராமாயணத்திலே எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டது இராவண காவியம். பல்வேறு வகையிலும் பாடல் அமைப்பிலே கம்பராமாயணத்துக்கு ஒப்பாக விளங்குவது இராவண காவியம். இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணா குறிப்பிட்டுள்ளார். இனி ஐந்து வகை நிலங்களுக்கான அந்த பாடல்களையும் அவற்றுடைய பொருளையும் அடுத்த வகுப்பிலே காண்போம். குறிஞ்சிக்கு இரண்டு பாடல், முல்லைக்கு இரண்டு பாடல், பாலைக்கு இரண்டு பாடல், மருதத்துக்கு இரண்டு பாடல், நெய்தலுக்கு இரண்டு பாடல் என இரண்டு இரண்டு பாடல்கள், பத்து பாடல்கள் நமக்கு பாடப்பகுதியாக வைக்கப்பட்டுள்ளன. அவற்றிலே தமிழக நிலத்தை எவ்வாறு புலவர் குழந்தை அவர்கள் வர்ணித்துள்ளார் என்பதை அடுத்த வகுப்பிலே காண்போம். நன்றி, வணக்கம்.